Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாக்கியத்தை வந்து வீட்டை விட்டு துரத்துறாப்புல நம்ம சவுந்தரபாண்டி. அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அதிரடியாக வந்து பரணியும் சண்முகமும் செம கோவத்தோடு வராங்க. செம மாசம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன நினச்சி ஏன் நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேன், இந்த அத்தை வந்து உன் மேலே வந்து எவ்வளோ தூரம் அன்பு பாசத்தோடு இருக்கேன், எனக்காக நீ வரமாட்டே எசக்கி அப்படின்னு கேட்டோன்னே, அத்தை தயவு செஞ்சு சொல்கிறேன், உன் மேலே எனக்கு வந்து மரியாதை எல்லாமே இருக்குது, ஆனால் நான் அந்த வீட்டுக்கு வந்து மறுபடியும் வரமாட்டேன். ஒரு தடவை தான் நான் வந்து என் அண்ணன் பேச்சை மீறினதுக்கே வந்து உன் புருஷன் வந்து என்ன அளவுக்கு பிரச்சனை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சுட்டான். அதனால் நான் சவுந்தரபாண்டி வீட்டுக்கு நான் வரமாட்டேன், என் புருஷன் வரட்டும், எதுவாக இருந்தாலும் அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த அத்தைக்கு அவ்வளோதான் மரியாதையா அப்படின்னு சொன்னோன்னே, தப்பாக நினச்சிக்காத அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் பக்கத்தில் போய் நின்று வந்து எசக்கி சண்முகம் கையை பிடிச்சிக்கிட்டு, என் அண்ணன் பேச்சை இன்னொரு தடவை மீறக்கூடிய சக்தி எனக்கு கிடையாது, நல்லதோ கெட்டதோ முத்துப்பாண்டி என் புருஷன் வரட்டும், அதுக்கப்புறமா நான் வந்து முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஆனது ஆயிடுச்சு, நீ இவ்வளோ தூரம் பண்ணிட்டல, இந்த அத்தைக்கு அவ்வளோதான் மரியாதைங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன், ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, நீ வந்து சண்முகத்தோட தங்கச்சி மட்டும் கிடையாது, என்னோட வந்து மருமகளும், அதை நான் எந்த காலத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டேன், நீயே என்னை தேடிக்கூடிய வரக்கூடிய காலம் வரும், அப்போ வர்றப்ப நான் உன்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி போகிறாங்க. பாண்டியம்மாளும் சவுந்தர பாண்டியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா உன் பொண்டாட்டியும் உன் பையனும் இப்போ அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க, இப்போ என்ன செய்யலான் இருக்க, கொஞ்ச நேரம் பொறுமையாரு, அவங்கள வந்து எதுக்காக நான் போக விட்டேன், மறுபடியும் இங்கே வந்தான்னா பிரச்சனை பண்ணி அவளை வந்து துரத்துறதுக்கு வந்து இதான் சரியான சந்தர்ப்பமாக இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னோடனே, நீ வேணா பாரு, அவள் வரட்டும், நான் முண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன். பாக்கியமும் சிவபாலனும் அப்படியே உள்ளே வராங்க. உடனே வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. நில்லுங்க, என்ன இஷ்டத்துக்கு யாரோ கண்டவங்க வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரி வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னோடனே கோவம் வந்துடுது. என்ன நினச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சிவபாலன் வந்து கேட்குறாங்க. எப்போ பார்த்தாலும் எங்களை மரியாதை இல்லாமல் நடத்த, உங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியணும்னா நீங்கள் இந்த வீட்லேயே இருக்கணும், அந்த வீட்டுக்கு ஏன் போயிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் என் மருமக அங்கே இருக்கா, நான் அவளை பார்க்கறதுக்காக போனேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே, என்னை மதிக்காமல் அந்த வீட்டுக்கு வந்து இருப்பா, அவளை பார்க்கறதுக்காக நீங்கள் போவீங்க, மறுபடியும் நான் உங்களை வந்து இந்த வீட்டுக்கு சேர்த்துக்கணுமா, அதெல்லாம் முடியாது, மரியாதையை வீட்டை விட்டு போ அப்படின்னோடனே, அம்மா எதுக்காக இந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சிவபாலன் வந்து கோவத்தோட கேட்டோன்னா, பாடுறா என்கிட்ட கோவப்பட்டு கத்தி பேசுகிற லெவலுக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலனை அடிக்கிறதுக்கு வராங்க. டக்குன்னு வந்து செம மாச பாக்கியம் வந்து கையை பிடிக்கிறாங்க. முதல்ல வந்து தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைய வந்து அடிக்கக்கூடாது அப்படின்னா, அவன் என் பையன், நான் அடிப்பேன், என்ன வேணா பண்ணுவேன், உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நீங்கள் கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோன்னா, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா, நீ தான் உனக்கு படிக்கணும் வெளில போகிறேன்னு சொன்னால நீ கிளம்பி போ அப்படின்னு வந்து பாக்கியம் வந்து அனுப்பி விட்றாங்க. அம்மா ஒரு ஃபோன் பண்ணுமா, ஏதாவது பிரச்சனைனா நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னா, ஆமாம் இவர் ரொம்ப பெரிய இவர் சிவபாலன், முதல்ல கிளம்பி போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பாக்கியம் வந்து மறுபடியும் உள்ளே போகலான்னு பார்க்குறாங்க. சிவபாலன் போனோன்னே இதான் சாக்குன்னு சொல்லிட்டு பாக்கியத்தை வந்து அப்படியே கழுத்தை பிடிச்சி நீ இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளில தள்ளி விட்டுறாங்க. தள்ளிட்டு கதவை வந்து தாப்பா போட்டுடுறாங்க. இந்த பக்கம் வந்து அவங்களால என்ன செய்யறதுன்னே தெரில. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து வீட்டில் வந்து கனி வந்து இட்லி குப்புரைக்கு வந்து இட்லி மாவு குத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ரத்னா வந்துடுறா. வந்துட்டு இங்கே பாரு மாவெல்லாம் கீழே செஞ்சது பாரு, நான் ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா எடுத்து உதவி செய்யலான்ட்டு போகிறாங்க கனிக்கு. அப்போ உடனே நீ எதுக்கு உனக்கு கஷ்டமாக இருக்க போது எதுவாக இருந்தாலும் நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு பரணி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஏன் என் வீட்டில் வந்து நான் இட்லி கூட வைக்கக்கூடாதா என்ன, அதை கூட உன்கிட்ட கேட்டு தான் நான் வைக்கணுமா அப்படின்னு சொன்னேன். என்ன உன் நல்லதுக்கு தானே சொன்னேன் அப்படின்னு, நீ ஒன்றும் எனக்கு ஒன்றும் இது வரைக்கும் நீ எனக்காக வந்து நிறைய நல்லது செஞ்சுருக்க, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி பரணியை பார்த்து பேசினோன்னே, என்ன இப்படிலாம் பேசுகிற, எனக்கு தெரியும் பரணி உன்னை பற்றி, அண்ணன் வந்து எனக்காக நகை போட்டது வந்து உனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு தெரியும், அது மட்டும் இல்லாமல் நீ வந்து வேணும்ட்டே வந்து எப்படியாவது என்னை இந்த வீட்டை விட்டு துரத்தணுங்கிறதுல குறிக்கோளாக இருக்க. நான் பரணி வந்து கேட்குறேன், நான் போய் உனக்கு வந்து அப்படிலாம் நினைப்பேனா, நான் வந்து நீ சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்து உன் புருஷன் கூட உன்னை வந்து சேர்த்து வைக்கணும்னு நான் நினச்சேன், அது அவர் இவ்வளோ தூரம் மோசமாக இருப்பாருன்னு எனக்கு தெரியாதுல்ல அப்படின்னோடனே ஒரு விஷயம் உன் மூஞ்சிக்கு நேராகவே சொல்கிறேன் அப்படின்னு வந்து ரத்னா செம கோவத்தோட சொல்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு இஷ்டம் இருக்கோ இல்லையோ, நீ வந்து உன்னோட ஆசையெல்லாம் வந்து என்கிட்ட வந்து திணிக்கிற வேலை வச்சுக்காத. நீ வந்து அண்ணனோட பொண்டாட்டி அண்ணினா அதோட வந்து இருந்துக்கோ, அந்த அண்ணிக்கான அதிகாரத்தை என்கிட்ட காட்டுற வேலை வச்சுக்காத, இனிமே உன் பேச்சை கேட்கணுங்கிற அவசியமும் கிடையாது தேவையும் கிடையாதுங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிட்டு போயிடுறாங்க. கனி முன்னாடியே சொன்னோன்னே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பரணி. அப்போ தான் வந்து இந்த குளிர் தாங்க முடியாமல் இல்லை நைட் ஆகிடுது, இன்னமும் வந்து வாசல்லே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து சிவபாலன் வந்துடுறாங்க. சிவபாலன் வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி யாரை கேட்டு வந்து கதவை தட்டுனோன்னே சாப்பாடு வேறு சரியில்லை, இவன் வேற வந்துட்டானே, விடு பையனா கோவப்பட தான் செய்வான், விடு பார்த்துக்கலாம் அவனா நானான்னு அப்படின்ட்டு சிவபாலன் முன்னாடியே கதவை திறக்கிறாங்க. திறந்தோடனே சவுந்தரபாண்டி வந்து கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. என்னடா வந்தோமா போனோமான்னு இல்லாமல் எதுக்காக வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தான் விருப்பம் இல்லைல்ல, இங்கே ரெண்டு பேரும் கிளம்பி போக தான் சொல்லிட்டேனே, அப்புறம் போகாமல் இந்த வீட்டு வாசல்லே இருந்தால் நான் என்ன செய்ய முடியும், நான் எதுக்கு போகணும், இது என் வீடு, நான் நினச்சா எப்படி உள்ளே வரணும்னு தெரியும், அம்மாவை எப்படி உள்ளே அழைச்சிட்டு வரணும்னு தெரியும், பார்க்குறியா அப்படின்னு கையை தூக்கி கத்தணுன்னே சிவபாலனை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. விடுறா, இதுக்கு தான் சொன்னேன் இந்த வீட்டில் இருக்க வேணாம், வா வந்து நம்ம வந்து சண்முகாத்தா வீட்டுக்கு போயிடலான்னு சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு அந்த வீட்டுக்கு போகிறது வந்து எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அப்படி நான் போயிட்டேன்னு வச்சுக்கோயேன் எசைக்கு செஞ்ச விஷயம் வந்து சரியானதுன்னு வந்து அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க, அதுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கேன் இந்த வீட்டில், விடு எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் பேசாமல் இருமா, இதுக்கப்புறம்லாம் இந்த ஆள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நான் வந்து அக்காவை அழைச்சிட்டு யார் வந்தால் இவர் வந்து வாயை திறக்காமல் வந்து பேசாமல் வாயை மூடிட்டு உள்ளே விடுவாரா அவங்கள அழைச்சிட்டு வரேன், நான் உண்டு இல்லைன்னு பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் போய் கிளம்பு காற்று வரட்டும் அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்லிட்டு கதவை சாத்திடுறாங்க. இந்த பக்கம் வந்து மறுபடியும் வாசல்லே உட்காந்துருக்காங்க. இன்னும் ஒருவேளை அவன் சண்முகத்தை அழைச்சிட்டு வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு அவங்க அக்கா வந்து கேட்டோன்னே பாண்டியம்மா கிட்ட, விடு அவன் யாரை வேணாலும் அழைச்சிட்டு வரட்டும், இந்த தடவை வந்து நம்ம அவங்கள வந்து விடக்கூடாது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் போய் கதவை வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பரணி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சண்முகம். ஆமாம், ஒருவேளை வந்து ரத்னா இந்த வீட்டுக்கு வந்த மாதிரி என் அப்பா வந்து என்னை வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டா நானும் கிளம்பிட்டேன்னா நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்டோன்னே, நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அப்போ நான் போகிறத பற்றி உனக்கு அக்கறையே இல்லையா, நீ இந்த வீட்டை விட்டு என்னை விட்டுட்டு பிரிஞ்சு போக மாட்டேன் என் குடும்பத்தை விட்டுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நானும் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேங்கிற லெவலுக்கு பரணி சொன்னோன்னே, தெரியும் தெரியும் பரணி, உனக்கு என் மேலே ரொம்ப பாசம் அதிகம்தான், அதுக்காக வந்து நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன்னு நீ சொன்னால் நான் நம்பிடுவேனா என்ன, உன் அப்பாவும் நானும் ஒன்றா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நீ என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது பரணி, பேசாமல் தூங்கு அப்படிங்கிறப்ப கதவை தட்டினோன்னா வந்து வீரா போய் வந்து கதவை திறக்கிறாங்க. என்னாச்சு இப்போ தானே போனீங்க அதுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இல்லை இரு சண்முகம் தான் அத்தா அத்தான்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே என்னாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் நான் அம்மாவை வந்து வீட்டை விட்டு இப்போ வரைக்கும் வந்து வெளியில் தள்ளி வச்சுருக்காங்க, எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரில, நான் கிளம்பி வாங்கன்னு இங்கே அழைச்சிட்டு வரலான்னு பார்த்தா வரமாட்றாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, வீடு என் பேரில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து சத்தம் போடுறாங்க. வீடு எதுவாக இருந்தாலும் நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் பாவம் வந்து என் தங்கச்சி வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு வைகுண்டம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, இதுக்கு தான் வந்து எசைக்கு வந்து சொல்கிறாங்க, நான் அந்த வீட்டுக்கு போவேனா, அத்தை வந்து இதில் என்ன வேற வந்து கூப்பிட்றாங்க, அவங்கள எப்படியாவது அழைச்சிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்க. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அம்மா வரமாட்டேன்னு விடாப்படியாக அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பாவம் இன்னும் சாப்பிடல, காலையிலேருந்து தள்ளி வெளியில் தள்ளி கதவை சாத்தினதுலேருந்து அவ்வளோ தூரம் கஷ்டத்தோடு ஏன் நிற்கிறாங்க, எனக்கு என்ன செய்கிறதுனே தெரில. அக்கா நீ வந்தாலும் இந்த விஷயத்த சரியாக முடிக்க முடியாது, சண்முகத்தான் வந்தால் மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு சொன்னோன்னே, இதை வந்து நம்ம அவங்க வீட்டுக்கு போய் எல்லாம் பிரச்சனை வந்து பண்ணால் சரியாக வராது, இதை வந்து நம்ம சண்டை போட்டு தீர்வு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் மீசையை முறுக்கிக்கிட்டு அப்படியே வந்து இதை நான் வேறு மாதிரி டீல் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அத்தை நல்லபடியாக அவங்க அவரே வந்து உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி மரியாதையாக அழைச்சிட்டு போகிற மாதிரி நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லி எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.